தமிழ் சினிமாவில் இருக்கிற ஐம்பது நடிகர்களோட வயசு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரஜினிகாந்த் பன்னெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போ வயசு எழுபத்தி நாலு. கமலஹாசன் இவர் ஏழு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போ வயசு எழுபது. பிரபு முப்பத்தி ஒன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு அறுபத்தி எட்டு. சரத்குமார் பதினாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு எழுபது. கவுண்டமணி இருபத்தி அஞ்சு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு எண்பத்தி அஞ்சு. செந்தில் இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு எழுபத்தி மூணு. வடிவேலு பன்னெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு அறுபத்தி நாலு. கார்த்திக் பதிமூணு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு அறுபத்தி நாலு. சத்யராஜ் அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு எழுபது. அரவிந்த் சாமி பதினெட்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி நாலு. பிரகாஷ்ராஜ் இருபத்தி ஆறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி ஒம்பது. அர்ஜுன் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு அறுபத்தி ரெண்டு. நாசர் மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிறந்திருக்காரு. அவருக்கு வயசு அறுபத்தி ஆறு. மோகன் இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்திருக்காரு. அவருக்கு வயசு அறுபத்தி எட்டு. விஜய் இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பது. அஜித் மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி மூணு. சூர்யா இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஒம்பது. சிவகார்த்திகேயன் பதினேழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி ஒம்பது. தனுஷ் இருபத்தெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. ஜெயம் ரவி பத்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு. விஜய் ஆண்டனி இருபத்தி நாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஒம்பது. சூரி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஏழு. சந்தானம் இருபத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி அஞ்சு. கார்த்தி இருபத்தி அஞ்சு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஏழு. சிலம்பரசன் மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு. ஜீவா நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. ஆர்யா பதினொன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு. விஷால் இருபத்தி ஒம்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஏழு. ராகவா லாரன்ஸ் இருபத்தி ஒம்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி எட்டு. சித்தார்த் பதினேழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி அஞ்சு. அருண் விஜய் பத்தொம்போது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஏழு. கௌதம் கார்த்திக் பன்னெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி அஞ்சு. பிரசன்னா இருபத்தெட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு.
ஷாம் நாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஏழு. பரத் இருபத்தி ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. மாதவன் ஃபஸ்ட்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி நாலு. சமுத்திரகனி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி ஒன்று. அர்ஜுன் தாஸ் அஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி நாலு. ஹரிஷ் கல்யாண் இருபத்தொம்போது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி நாலு. ஜெய் ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பது. ஆதி பதினாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு. பிரபுதேவா மூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி ஒன்று. விஷ்ணு விஷால் பதினேழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பது. விக்ரம் பிரபு பதினஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி ஒம்பது. வைபவ் இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு நாற்பத்தி ஆறு. கதிர் இருபத்தி ஒன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு முப்பத்தி ரெண்டு. சசிகுமார் இருபத்தெட்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவருக்கு வயசு ஐம்பது. அதர்வா ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. இவருக்கு வயசு முப்பத்தி அஞ்சு. கவின் இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இவருக்கு வயசு முப்பத்தி நாலு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.